முருங்கை இலையை வந்து அரைச்சி பின்னாடி முதுகில் வந்து நைட்டு படுக்க போகிறப்ப பத்து மாதிரி போட்டுக்கோங்க. கண்டினியூஸாக இது வந்து க்ரானிக்காக சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த போன்ஸுக்கு ஸ்ட்ரென்த் கிடச்சிரும், அந்த நரம்புகளுக்கு எல்லாமே வந்து ஸ்ட்ரென்த் கிடச்சிரும். இந்த வெள்ளை பூண்டு நாலு பல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதே வெயிட்டுக்கு அந்த முடக்கத்தான் கீரையை வந்து எடுத்துக்கோங்க. பேக் போன் எக்ஸசைஸ் வந்து புயங்காசனம் இந்த மாதிரி ஆசனம்லாம் வந்து ஹோம் ரெடிஸ் க கண்டிப்பாக வந்து அவங்க வலி ஃபஸ்ட்டு அவங்க வந்து இந்த பெயின் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து பெயின் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது அப்படின்னா முருங்கை இலையை வந்து அரைச்சி பின்னாடி முதுகில் வந்து நைட்டு படுக்க போகிறப்ப பத்து மாதிரி போட்டுக்கோங்க. பத்து மாதிரி போட்டுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த பெயின் எல்லாத்தையும் வந்து ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். அமுக்ரா கிழங்கு அந்த வேர் வந்து கிடைக்கும். ஸோ அந்த அமுக்ரா வேர் வந்து அவங்க எடுத்துக்கலாம். அதை வேர் வந்து எடுத்து அவங்க பாலில் ஃபஸ்ட்டு அவங்க வேக வச்சுக்கலாம். பாலில் வேக வச்சோம் அப்படின்னாவே அது கொஞ்சம் சுத்தி ஆயிரும். பாலில் வேக வச்சுட்டு அது சுக்கு, மிளகு, திப்பிலி, சிறுநாகப்பூ, ஓமம், வாய்விடங்கம் இது எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து கிடைக்கும். அமுக்குரா கிழங்கு வந்து நாலு கிராம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து ஒரு ஒரு கிராம் வந்து நான் மேற்கு சொன்ன பொருள்கள் எல்லாமே ஒரு ஒரு கிராம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் இடித்து சலிச்சு பொடி மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி மாதிரி பண்ணி வச்சுட்டு அதை டெய்லி காலையில் ஒரு கிராம், நைட்டு தூங்கும்போது ஒரு ஒரு கிராம் சாப்பிட்டதுக்கப்புறம் கண்டினியூஸாக இது வந்து க்ரானிக்காக சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த போன்ஸுக்கு ஸ்ட்ரென்த் கிடச்சிரும், அந்த நரம்புகளுக்கு எல்லாமே வந்து ஸ்ட்ரென்த் கிடச்சிரும். நரம்புக்கு ஒன்ஸ் ஸ்ட்ரென்த் கிடச்சிது அப்படின்னாவே வலி வந்து நம்மளுக்கு அவங்களுக்கு வந்து தாங்கக்கூடிய சக்தி கிடச்சிரும். வலி தாங்கக்கூடிய சக்தி கிடச்சிருது, மசில்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சு அப்படின்னாவே அவங்களுக்கு வந்து நார்மலாக கொஞ்சம் ஒர்க்ஸ் எல்லாம் அவங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. மேலும் அவங்க வந்து இதுக்கு வந்து பேக் போன் எக்ஸசைஸ் வந்து புயங்காசனம் இந்த மாதிரி ஆசனம்லாம் வந்து இந்த ஒரு எக்ஸசைஸே வந்து உங்களுக்கு போதும். பேக் போன் ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சு அப்படின்னாவே உங்களுக்கு எந்த விதமான உங்களுக்கு ஒரு பெயின் இந்த மாதிரிலாம் இருக்காது. நல்லா மோஷன் வந்து வெளியே போகிற மாதிரி ஒரே ஒரு மெடிசன் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மோஷன் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை மோஷன் போயிருச்சு, கொஞ்சம் பேதி ஆயிடுச்சு அப்படின்னாவே உங்களுக்கு அந்த பெயின் வந்து சடனாக உங்களுக்கு அரெஸ்ட் ஆயிரும். இந்த வெள்ளை பூண்டு எடுத்துக்கோங்க. வெள்ளை பூண்டு வந்து ஒரு நாலு பல் வெள்ளை பூண்டு எடுத்துக்கோங்க. முடக்கர்த்தான் கீரை இருக்கு இல்லையா, முடக்கர்த்தான் கீரை, இந்த வெள்ளை பூண்டு நாலு பல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதே வெயிட்டுக்கு அந்த முடக்கர்த்தான் கீரையை வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டையும் வந்து ரெண்டு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றி அதை வந்து நல்லா அரைச்சிருங்க. நல்லா ஃபைனாக நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி அது வந்து ஒரு சுண்டைக்காய் அளவில் சுண்டைக்காய் அளவு காலையில் ஒருக்க மூணு நாள் தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மூணு நாள் வந்து உங்களுக்கு நாலஞ்சு தடவை மோஷன் போகும். அதுக்கப்புறம் வந்து மோர் ஏதாவது குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டா ஸ்டாப் ஆயிரும். அந்த நாள் வந்து மூணு நாள் மட்டும் பார்லி கஞ்சி மட்டும் குடிங்க.
வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு மூணு நாள் மட்டும் நீங்கள் கஷ்டப்பட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிளியர் ஆயிரும்.
பத்து வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
அது இப்போ சரியா இருக்கு.
ம் ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. ஏழு எட்டு மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
ந வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாகவே, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்கு. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு.
பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address: number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.